லைஃப்பில் ரொம்ப டிஃபிகல்ட்டான கொஷின்னா என்னென்னா, உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்ற கொஷின் தான். இதுவே அடுத்தவங்களை பற்றி நம்ம கேட்டோம்னா நிறைய சொல்லுவோம். ஆனால் நம்மளை பற்றி நமக்கு தெரியாது. அப்படியே நம்மளை பற்றி நாம் சொல்கிற விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, அடுத்தவங்க நமக்கு கொடுத்த ஒரு லேபிள், ஒரு ரோல், அது மாதிரியான விஷயங்கள் தான் நான் தான் அப்படின்னு நம்பிக்கிட்டு நாம் அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்போம். அதை தான் நான் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு நாம் சொல்லுவோம். அப்போது உண்மையாக நாம் யார் அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்மளுடைய சரௌண்டிங்ஸ் கொடுக்குற ஒரு சோர்ஸ் வச்சு தான் நாம் நம்மளை பார்க்குறோம். யாருன்னா நம்மளுடைய society, relatives, friends, teachers, parents, இவங்க நமக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கிடுவாங்க. இவங்க இப்படி தான், இவனுக்கு இந்த கலர் பிடிக்கும், இந்த ஃபுட்டு பிடிக்கும், இந்த ஹேபிட் இவன் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபார்ம் பண்ணி வச்சுருப்பாங்க. நாம் அதை தான் நாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் உண்மையான நான் யார் அப்படின்றது பெரும்பாலும் நமக்கு தெரியாது. அப்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நாமளை பார்க்குற விதம் என்னென்ன அப்படின்னு ஒரு 5 பாயிண்ட்டு, அடுத்தவங்க நம்மளை எப்படி பார்க்குறாங்க, அவங்க கொடுத்த அடையாளம், identity இதெல்லாம் என்னென்ன அப்படின்னு ஒரு 5 பாயிண்ட் எழுதிட்டோன்னு வைங்க. ரெண்டும் கம்பேர் பண்ணி எது ஆக்சுவலாக ஒரிஜினல், எது உண்மை அப்படின்னு நாம் வெரிஃபை பண்ணிக்கணும். எது வெரிஃபை பண்ணி ஓகே அவங்க சொன்னது கரெக்டு தான், ஆக்சுவலாக இது என்னோடய நேச்சர் தான் அப்படின்னு நாம் நம்புகிற விஷயம் என்னென்ன. ஒரு சிலது என்னன்னே தெரியாது, ஜஸ்ட் அவங்க சொன்னாங்க அப்படின்னு ரிப்பீட்டடாக சொல்லி சொல்லி அது எண்ணமாக உருவாகி அது வந்து belief ஆகி அது ஐடென்டிட்டியாக ஃபார்ம் ஆகி இருக்கிறதெல்லாம் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கணும். இப்படி பிறர் கொடுத்த அடையாளங்களை ஏற்றுக்கொண்டு அவங்க கொடுத்த அந்த கதாபாத்திரமாக மாறி நாம் ஒரு தினந்தோறும் நம்ம லைஃப்பில் நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்போது உண்மையாகவே நம்ம யார் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் ஆக்சுவலாக என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு பிறர் கொடுத்த அந்த லேபிள், அந்த ரோல், அந்த அடையாளம் இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு நம்ம அதை அவேர்னஸாக, ஒரு கான்ஷியஸாக, ஒரு விழிப்பு நிலையில் அதை கவனிக்க கவனிக்க அது தன்னால் கரைஞ்சிடும். அப்போ ஒரிஜினாலிட்டியாக நாம் யார் அப்படின்ற விஷயம் நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்படி ரிப்பீட்டடாக நமக்கு ஒரு தாட்ஸ் வர மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தி அது உண்மைன்னு நம்புகிற மாதிரியான ஒரு என்விரான்மெண்ட்டை ஏற்படுத்திடுறாங்க. அப்போது உண்மையாக இப்போ நம்ம யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம். ஒரிஜினலாக நம்மளுடைய நேச்சர் என்ன, நம்மளுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன அப்படின்னு மற்றவங்க சொல்லி தெரிஞ்சுக்கிறத விட நாம் அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டோன்னா அதிலிருந்து ஈஸியாக வெளியில் வரலாம். நம்மளுடைய ப்ளஸ்ஸை வச்சு லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவல் நாம் போகலாம். இப்படி நாம் ஒரு அவேர்னஸ் நமக்குள்ளே க்ரியேட் ஆகிடுச்சு, மற்றவங்க சொல்கிற விஷயம் அது என்னை பாதிக்கலை, என்னை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல செல்ஃப் அப்சர்வேஷன் ஸ்டார்ட் ஆகும். ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது நமக்குள்ளே என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்றத நம்ம உணர முடியும். கம்பேரிசன் குறையும். ஏன்னா நான் யார் கூடயும் கம்பேர் பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா என்னை பற்றி என்னோடய ஃபுல் டீட்டெயில் ப்ளஸ் மைனஸ் என்னென்ன விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும் போது கம்பேரிசன் குறையும். மற்றவங்க சொல்கிற விஷயந்தான் எனக்குள்ள ஒரு தாட்டாக உருவாகுது. நான் பார்க்குறது, நான் பேசுகிறது, நான் கேட்குறது, நான் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆனது, நான் ஃபீல் பண்ணது, இது எல்லாமே தான் எனக்கு தாட்டாக வருது. தாட்டில் தான் திங்கிங் அடுத்த லெவல் ஆகுது. திங்கிங் தான் ஆக்டிவிட்டியாக மாறுது. அதாவது எண்ணம் சிந்தனையாகவும் சிந்தனை செயலாகவும் மாறுது அப்படின்னு நாம் நம்மளுடைய சரௌண்டிங்ஸ் தான் என்னை ட்ரிகர் பண்ணுது, தாட்டை உருவாக்குது, அதன் மூலமாக தான் எமோஷன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு எமோஷ்னல் கிளாரிட்டி அதிகமாக வந்துடும். அப்படி வரும்போது ஒரு சுச்சுவேஷனை அழகாக நம்ம ஹேண்டில் பண்ணலாம். நம்ம ரியாக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிப்போம். இவ்வளோ விஷயமும் தெரியும் போது நமக்கு ஒரு இன்னர் கான்ஃபிடென்ஸ் லெவல் அதிகமாகும். அதிகமாகும்போது நம்ம லைஃப்பில் ஒரு ஒரு லெவல்லேருந்து நம்ம முன்னோக்கி போகிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். நன்றி.